ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டுட்டு வரலாம், தவறே கிடையாது. பௌர்ணமி அன்று நெய் விளக்கு ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டு வரலாம், தவறே கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் 4 தெய்வம் உண்டு. ஒன்று குலதெய்வம், இன்னொன்று கிராம தெய்வம், இன்னொன்று எல்லை தெய்வம், இன்னொன்று இஷ்ட தெய்வம். இப்படியெல்லாம் தெய்வங்கள் இருக்கு. முதல்ல குலதெய்வ வழிபாடு இருந்தால் மட்டும்தான் முதல்ல சனீஸ்வரன் நம்மளை தொட்டு விடுவாரு, யமதர்மன் வந்து நம்ம உயிரை எடுப்பார். குலதெய்வத்தோட அனுமதியோட தான் அவர் தொட முடியும். அனுமதி இல்லைன்னா சொல்லுவாங்க, அடிபட்டு கிடந்தான் பாருப்பா, செத்து போயிட்டானே நினைச்சேன், அவன் எப்படிதான் பொழைச்சு வந்தானே தெரியலப்பன்னு ஆச்சரியப்படுவோம். எத்தனையோ பேர் நம்ம ஆச்சரியப்படுவோம். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? குலதெய்வம் அவனை விடலை. என் பிள்ளைக்கு என்ன ஆயுள் இருக்கு, நான் காத்து நிற்பேன், உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவதற்கு காரணம் தான் அது. எத்தனை பேர் பார்த்துருக்கோம்ல, கேட்டிருக்கோம்ல. அடியே பட்டிருக்க மாட்டான், சும்மா கீழே விழுந்தவனு தூக்கி தான் வச்சிருப்போம், இறந்து போயிருப்பான். அதுக்கு ஒரு பழமொழியே உண்டு, பாம்பு கடிச்சு வாழ்ந்தவனும் உண்டு, செருப்பு கடிச்சு செத்தவனும் உண்டு அப்படின்னு. அதுக்கு எல்லாமே குலதெய்வம் தான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது. அப்படிப்பட்ட குலதெய்வத்தை நம்ம மாசம் மாசம் வழிபடலாம், வாரம் வாரம் வழிபடலாம். இல்ல எங்களுக்கு போகலாம், இல்ல ரொம்ப தூரம் இருக்கு அப்படின்னா வருடம் ஒரு முறை, ஒன்று தை, நம்ம தை மாசத்துல போய் பொங்கல் வச்சு இல்ல கிடா வெட்டி பூஜை போடுறது அப்படி ஒரு வழிமுறைகள் இருக்கு அப்படின்னா நீங்க அப்படி கூட வழிபடலாம். இப்படி எல்லாம் இல்லம்மா எங்க தெய்வம் சைவம் தான் அப்படின்னா பொங்கல் வச்சு வழிபடலாம். அப்ப தை மாசத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா புரட்டாசி மாசம் போகலாம். அப்ப புரட்டாசி மாசம் போய் பொங்கல் வச்சு கிடா வெட்டி ஏதோ சாமி உங்க வழிபாட்டு முறையப்படி கும்பிடலாம். அதுக்கும் போக முடியல அப்படின்னா ஆடி மாசம் கட்டாயமா போயே ஆகணும். இந்த 3 மாசத்துல அவசியம் போய் குலதெய்வ வழிபாடு ஒவ்வொரு குடும்பத்தினரும் செய்யணும். அப்பதான் நம்ம குலதெய்வம் நம்ம குடும்பத்தை காத்து ரட்சிக்கும். சில இடத்துக்கெல்லாம் போகணும்னு வச்சுக்கோங்களேன், சொல்லுவாங்க, உங்க குலதெய்வம் உங்களை காத்து நிக்குதுப்பா, ஒண்ணும் பண்ண முடியாதுமா, உங்களை காத்துக்கிறதுக்கு குலதெய்வம் இருக்கு, ஏன் நீங்க எவ்வளவு வர்ற அப்படின்னு சொல்ற ஒரு வழக்கமும் உண்டு. அதனாலதான் சொல்றேன், இந்த மெழுகுவர்த்தி ஏத்தி வச்சு வாயால ஊதாதீங்க. அந்த நாளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல வீட்டுல சைவ சாப்பாடு செய்யலாம். போறவங்க வரவங்க யாருன்னே தெரியாத ஒரு நபரை அழைச்சு நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு போங்க. வாய் வாழ்த்தாமல் இருந்தாலும் வயிறு வாழ்த்தும் என்று சொல்வது வழக்கம். அப்படிப்பட்ட குழந்தையை அந்த 4 வயிறு சாப்பிட்டு வாழ்த்தும். அப்படியே இல்ல ஒரு முதியோர் இல்லத்துக்கு உணவு சாப்பாடு கொடுக்கலாம், இல்ல அனாதை ஆசிரமத்துக்கு சாப்பாடு கொடுக்கலாம், இல்ல ஊனமுற்ற ஒரு இல்லம் இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கலாம். அதுக்கெல்லாம் எங்களுக்கு வசதி இல்லம்மா, நாங்க அப்படியெல்லாம் கொடுக்க முடியாதேம்மா அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க குலதெய்வ கோயில்ல வெள்ளமும் பச்சரிசியும் எடுத்து கொண்டு 4 பக்கம் போட்டு வந்துருங்க. 1000 எறும்பு சாப்பிடும். 1000 எறும்பு சாப்பிட்டா 1000 பேருக்கு அன்னதானம் போட்டது மாதிரி பொருள். 1000 எறும்பு வயிறார சாப்பிடும். அந்த ஆசை உங்களை காத்து ரட்சிக்கும் உங்க குலதெய்வ. உங்களுக்கு அதுவும் முடியலம்மா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 10 மரக்கன்று 20 மரக்கன்று வாங்குங்க. உங்க ஊர்ல இருக்க ஏரி குளம் ஆறு பொதுவான இடம் இருக்குல்ல, கோயில் இருக்கியா, கோயிலை சுத்தி நட்டு வைங்க. அந்த மரமும் வளரும், அதே போல உங்களுடைய மகனுடைய வாழ்வும் வளரும், வளமும் வளரும்.
மரம் நடுவோம் மழை பெறுவோம் அரசாங்கத்தை சொல்லுது. ஆனா நீங்க அதெல்லாம் செய்ய வேணாம், எல்லா நாளைக்கும் செய்ய வேணாம், பிறந்த நாள் அன்று செய்யுங்க. அப்படி இல்லையா திருமண நாள் கொண்டாடுவீங்க இல்லையா, அன்னைக்கு செய்யுங்க. அப்படி இல்லையா முன்னோர்கள் இறந்த திதியை கொண்டாடுவீங்கல்ல, அன்னைக்கு செய்யுங்க. அப்படி இல்லையா கோவில் திருவிழா அன்று ஒவ்வொரு பிள்ளை கையிலையும் 10 10 மரக்கன்று கொடுத்து நட்டு வைக்க சொல்லுங்க. நம்ம ஊரே சோலையா இருக்கும். சரியான சமயத்துல தக்க பருவமழை பெய்யும். வேதம் ஓதிய வேதத்திற்கு ஒரு மழை, நீதிய மன்னர் நெறியனுக்கு ஒரு மழை, மாதர் கற்புடைய மங்கையருக்கு ஒரு மழை. மாதம் 3 மழை அன்று பொழிந்தது. இன்று பொழியுதா? ஏன் பொழிய மாட்டேங்குது? நம்ம என்ன தப்பு பண்றோம்? ஏன் பொழிய மாட்டேங்குது? அரிசி விற்றிடும் அந்தனர் கோர்மலை, வரிசை தப்பிய மன்னர் கோர்மலை, புருடனை கொன்ற பூவையர் கோர்மலை, பாவமழை கூட பொழிய மாட்டேங்குது. வருஷத்துக்கு 3 மழை பொழியும், அதுக்குதான் அந்த கவி. ஆனா பொழிய மாட்டேங்குது. அக்னி நட்சத்திரம் நடக்க வேண்டிய நேரத்துல மழை பெய்யுது. ஆனா மழை பெஞ்சிருச்சு இந்த முறை. ஆனா ஐப்பசி கார்த்திகை மழை பெய்யுமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஆடியில காத்தடிச்சா ஐப்பசியில மழை வரும். ஆனா மழை வைகாசி சித்திரை வைகாசி அக்னி நட்சத்திரத்துல வந்துருச்சு. ஐப்பசி கார்த்திகை மழை பெய்யுமாங்கிறது கேள்விக்குறி. போக போக பார்க்கலாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறது. அதனால நல்ல மனுஷனுக்கு அழகு சொல்லாம போகணும். பிறந்த நாள் விழா சரியா சொல்லிட்டேன்னா குத்து விளக்கு ஏத்தி வச்சு வீட்டுல நம்ம எப்படி வழிபடணுங்கிற முறையை சொல்லணும்ல. விளக்கை ஏத்தி அணைக்க கூடாதுன்னு சொன்னேன். நம்ம விளக்கு எரியணும், கொள்ள விளக்கு எரியணும் அப்படின்னா வீட்டுல கை விளக்கு நல்ல விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பகுதி சொல்லுவாங்க, ஒவ்வொரு விஷமா. எங்க ஊர்ல கை விளக்குன்னு சொல்லுவாங்க, நல்ல விளக்குன்னு சொல்லுவாங்க. இங்க என்ன சொல்லுவீங்கம்மா? என்ன சொல்லுவீங்க உங்க ஊர்ல பூஜை அறையில இருக்க விளக்குக்கு பேரு? நல்ல நல்ல விளக்கு தான் சொல்லுவீங்களோ?
நல்ல விளக்கு,
சரி, நல்ல விளக்கு, நல்ல விளக்கு அதை ஏத்தி நம்ம வழிபடலாம்.
நல்ல விளக்கு,
அதுவும் இல்லை அப்படின்னா குத்து விளக்கு வச்சு அது 5 முகம் இருக்கு, 5 முகத்தையும் ஏற்றி அம்பாளுடைய அம்சமாக நினைத்து அதை வழிபடலாம். ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நம்ம குழந்தை வந்து பிறந்த நாள் விழா அன்று இதைத்தான் செய்ய வேண்டும். நீங்க கேக்கு வெட்டுங்க, இல்லை சாப்பாடு போடுங்க, அதெல்லாம் உங்களுடைய வசதிக்கு ஏற்றவாறு. ஆனால் வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து நம்ம வழிபடணும். அதுதான் முறை, அதுதான் நம்ம கடைபிடிக்க வேண்டிய நல்ல விஷயங்கள். ஏற்றி வச்ச விளக்க வாயால ஊதி அணைக்க கூடாது. என்னங்க உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? உங்களுக்கு என்ன குறை வருது, என்ன குறைன்னு சொல்லுங்க.
நல்ல சிறப்பான பேச்சு, சிறப்பா நல்லா சொன்னீங்க.
உங்க குறையை நிவர்த்தி பண்றேன், என்னன்னு சொல்லுங்க.
ஆமா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதாவது ஒரு பெண்ணு
போருங்க, உங்களுக்கு ஏதோ அவங்க சொல்லிட்டாங்க, கிரீடம் மட்டும் வச்சு மாலை மாத்த வரணும்னு ஏதோ சொல்லிட்டாங்க. எனக்கு எலிகாத மாதிரிங்க எங்க கேட்கும். உங்களுக்கு என்ன கிழமை சீர் போடணுமா?
இருங்க இருங்க, என்ன
சொல்லுங்கய்யா, என்ன சொல்றீங்கன்னு சொல்லுங்க, நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
ஒரு பிரச்சனை இல்லை. அப்ப ஒரு பெண்ணு இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு, சிறப்பான பெண்கள் இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது சிறப்பு இருக்கு. இதுக்கு ஒரு சின்ன கவி இருக்குங்க. குஞ்சி அழகும் கொடுநானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல.
ராஜ மட்டும் ஒரு ராஜ நடிகர் பேசுற பேச்சாங்க, அசிங்கம் பேசுறீங்க.
ஆமா, ஏன் என்ன யாரு என்ன ஏன் இல்ல என்ன
ஒரு சபை நாகரிகம் தெரியல, ஒரு வள்ளிக்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியல. இந்த பக்கம் மேலக்காரங்க எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, நீங்க எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஐயா நீங்க எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த கன்றாவை கேட்கலாமா?
கேக்குறாங்க? ஏன்
ஐயோ பகவான், நான் எவ்வளவு அழகா இப்படி வாழ்க்கை தத்துவத்தை சொல்லிட்டு இருக்கேன்.
என்னங்க என்னங்க? ஆமா, என்னது என்ன அழகு?
குச்சி அழகுங்கிறீங்க, நீங்க தாங்க சொன்னீங்க.
குஞ்சி அழகும் அப்படின்னா இலக்கிய முறைப்படி ஒரு பெண்ணுடைய கூந்தல் அழகும் அப்படின்னு பொருள்.
ஐயோ நான் தான் தப்பா புரிஞ்சு.
குஞ்சி அழகும், கொடுந்தானை கோட்டழகும், மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்துள் நான் என்ற நடுவு நிலை கொண்ட பெண்ணின் கல்வி அழகு அழகுனா. இதுக்கு என்ன விளக்கம் தெரியுமா? அதாவது குஞ்சி அழகும் அப்படின்னா ஒரு கூந்தல் அழகும், ஒரு பெண்ணுடைய கூந்தல் அழகுமா. அதாவது இந்த மாதிரி திருவிழா கூட்டத்துல ஒரு பெண்ணு நினைப்பாளாம், ஆஹா நம்மளுக்கு இவ்வளவு நீளம் கூந்தல் இருக்கு, நம்ம தான் இந்த ஊர்ல பெரிய அழகு நினைப்பாளாம். அது அழகல்ல. கொடுந்தானை கோட்டழகும் அப்படின்னா ஒரு பெண் கட்டக்கூடிய புடவை இருக்க, இந்த புடவையோடைய கரை அழகும். இந்த சேலம் சொல்றோம்ல, 50 ரூபாய்க்கு சேலை இருக்கு, 100 ரூபாய்க்கு சேலை இருக்கு, 500 ரூபாய்க்கு சேலை இருக்கு, 1000 ரூபாய்க்கு சேலை இருக்கு, 1 கோடி ரூபாய் வரைக்கும் சேலை இருக்கு. இந்த 1 கோடி ரூபாய் சேலையை கட்டி இந்த திருவிழா கொடுத்து நடப்பாளாம். ஆறாவது இந்த ஊர்லயே நம்ம தான் விழா காலத்துல கரை வச்சு முந்தான கரையை வச்சு சேலை கட்டிட்டு வர்றோம், இந்த ஊர்ல நம்ம தான் பெரிய அழகு நடப்பாளாம். அது அழகல்ல. கொடுந்தானை கோட்டழகும். மஞ்சள் அழகும் அப்படின்னா நிறைய மஞ்சளை பூசி ஆபரணங்கள்னா கிலோ கணக்குல தங்கத்தை போட்டு நடந்து வரும்பொழுது நினைப்பாளாம், ஆஹா நம்ம தான் இந்த ஊர்ல கிலோ கணக்குல தங்கம் போட்டிருக்கோம், நம்ம தான் பெரிய அழகின்னு. அது அழகல்ல. நெஞ்சத்துள் நான் என்ற நடுவு நிலை கொண்ட பெண்ணின் கல்வி அழகு அழகுனா. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு பெண்ணாகப்பட்டவளை திருமணம் பண்ணிட்டு வர்றோம்னா அந்த பெண்ணு அந்த குடும்பத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னா, மாமனார் மாத்மையா நாத்தனா குழந்தையும் புருஷையும் எல்லாம் அரவணைத்து அந்த குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனை தான் நடந்தாலும் அதை வெளியில சொல்லாமல் குடும்ப பாங்காக எந்த பெண் இருக்கிறாங்களோ அந்த பெண்ணத்தான் தரித்திரமரியா பெண்ணின்னு சொல்றாங்க. உண்மைதானே இது? நீ சொன்னது போல வந்தவங்களை வரவேற்கிறது பல விதம் இருக்கு.
சித்தரை கட்டிக்கிட்டு சிங்கரம் பண்ணிக்கிட்டு வந்தப்ப சுந்தரி ஒரு மயிலாட வந்தாளா. ஏன் அவ்வளவு அவசரமா பாட்டு எடுந்ததுமா? வேடுவர் ரெண்டாவது பாட்டு பாடிடுவாரு, அதுக்காக தான் அந்த பாட்டை கட்டுச்சு.
பள்ளிமான உள்ள வந்து காட்டணும், வேற கையால் வாழ வந்து கூட்டணும், இத புரிய சொல்லி நடைய பார்த்தா ஆட்டணும், நீ அன்பு காட்டி நேச நீட்டணும்.
அதுக்காக தான் ஆணி இல்லாத நான் பாட்டு எடுத்தேன். சரிங்க வேடுவரே பாத்தீங்களா?
ஓ மான காட்டணும்.
கட்டிக்கிட்டு சிங்கரம் பண்ணிக்கிட்டு வந்தப்ப சுந்தரி ஒரு மயிலாட வந்தாளா. என்னோட வந்த பணி வண்டி வந்தாரா, அள்ளி பிடிப்பதற்கு தரமென்ன நீ கண்கோடி வந்தபடி விரட்டி வந்தாரா, அதை படிப்பதற்கு பெருமை என்று சொன்னாரா, கற்றோர் சிரிக்கும்படி பொய்கள் சொன்னாரா, கற்றோர் சிரிக்கும்படி பொய்கள் சொன்னாரா, சரிதானா பரிதானா உங்கள் வார்த்தை கேட்பேனா, சரிதானா பரிதானா இப்ப உங்கள் வார்த்தை கேட்பேனா, ரெண்டு போட்டுக்கிட்டு ஏமாத்தி பேசிட்டு கத்தாழ போறவங்க பின்னாலே வேடுவரே, கத்தாழ போறவங்க பின்னாலே வேடுவரே, கத்தாழ போறவங்க பின்னாலே வேடுவரே. இதை பற்றி மொழி பற்றி ஜாதி பற்றி சன்னியாசியே உண்டு.
ஆமா, மானக்குடி அடையாளம் கட்டதால் உன்னான அடையாளத்தை முறையாக கூறுகிறேன் என்றாக கேளுங்க.
மாற்று அடையாளம் சொல்லு சொல்லுங்கள் முறையாக.
ஆமா, யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க. ஆமா, அதனாலே ஆமா, இந்த கிழமை வேஷம்லாம் இருக்க போயிடாதீங்க. ஆகையா அம்மா அம்மா தாய்மார்களே, நீங்க எல்லாம் எந்திரிச்சு கிளம்புனீங்கன்னா அப்புறம் இந்த கிழமை வேஷம் போட மாட்டான், நிப்பாட்டிடுவோம்.
அதனால இருங்க.
அப்புறம் போனா ஆமா, அதனாலே காயாத கானகத்தே நின்றுள்ளாவோ
சரி, அடையாளம் கண்டுபிடிச்சாங்க.
காயாத கானகத்தே நின்றுள்ளாவும்
காயாத கானகத்தே நின்றுள்ளாவோ நின்றுள்ளாவோ நின்றுள்ளாவதற்காரியே
காயாத கானகத்தே நின்றுலாவும் நின்றுலாவும் நற்காரிகையே.
மேயாதமான்
மேயாதமான்
மேயாதமான் மேயாதமான் புல் மேவாதமான் மேயாதமான்
மேயாதமான்
மேயாதமான் புல் மேவாதமான் மேயாது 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 மான் மான் மான்
மேயாதமான் புள்ளி மேவாதமான் மேயாதமான்
மேவும் கானகம் அடைந்து நறு தந்தனமம் புனகம் கமழ் நறு தந்தனமம் புனகம் கமழ் கலமங்கனைந்து நன்கு படந்தமுள் மேகாது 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 மான் மான்
மேவும் கண்ணாடை
நறு தந்தனமும் புனகம் கமலும் கலமங்கனைந்து நன்கு படந்தம்
மேயாதமான்
சாயாதே கொம்பிரேண்டிருந்தாலும்
சாயாத கொம்புறன் இருந்தாலும்
அதில் தரவிலிருந்து பாயாத அதுதான் தலை நிமிர்ந்து பாயாதே
ஒரு மான் வர கண்டதுண்டோ
வாசப்பன் போன்ற நல்மேனி புவிதனின் புலமில் அழகிய வாழ்வர கண்ட துண்டோ கண்ட துண்டோ கண்ட துண்டோ உண்டோ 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 உண்டோ.
பொன் போன்ற நன்மேனி
இது மானுக்குள்ள அடையாளமே இல்ல இல்ல.
மானுக்குரிய அடையாளமே கிடையாது. மங்கை ஏன் நம்பி ஆகேலோட்டும் பெண்ணே,
ஆயலோட்டும் பெண்ணே.
ஆகேலோட்டும் பெண்ணே.
போடா போடா. மங்கையில் நேரத்தில் வந்து சங்கையில் பாபாத்து பேசுவாங்க. ஏடா போடா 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 போடா. அண்ணா அண்ணா அண்ணா, எங்கண்ணா இருக்கீங்க?
ஏய்,
அண்ணன் ஒருத்தர் மான் தேடி வந்தார்ல, அவர் மான் தேடியே வரலையா, என்னைய தேடி வந்தாரா?
ஆமா, வேற எதுக்கு வந்தாரம்மா? விலையா தேடி வந்தாரு.
எங்க தோழி உன்னை விட்டு பிரியாம இருப்பாளே, அவ எங்க?
தோழி தானே தெரியாம தான் பிரிச்சுட்டீங்களே.
அப்ப காட்டுல போய் மரமா மாட்டி இருக்காரான்னு போய் அழைக்கிறேன் பாரு.
ஏ எதுக்கு கிண்ணத்தோட வர?
இல்ல காலையில வேலை கிளம்பலான்னு பார்த்தேன்.
எந்த வேலை? 100 நாள் வேலையா?
இல்ல வேலைக்கு தான்.
நீ எப்படியாவது பொழைச்சுக்குவே, நீ எனக்கு தெரியும், நீயா பொழைச்சுக்க மாட்ட.
அம்மா நீ என்ன
நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்கன்னா முதல்ல சுத்தி பாருங்க,
என்ன பண்ணணும்? சரி,
தெரியுது ஒரு லெவல்.
சுத்தி பாருங்க.
மரமெல்லாம் அதிகமா இருக்குது.
என்ன திடீர்னு ஒரு மரம் முளைச்சிருக்கு.
ஒரு மரம் மட்டும் பெருசா நிக்குது.
என்னது திடீர்னு பொண்ணு முளைச்சிருக்கா? அம்மா இது என்ன இப்படி 4 மரம் முளைச்சிருக்குது?
மரம் எருவா அந்த மரம் மட்டும் வித்தியாசமா இருக்கு பாரு, திடீர்னு முளைச்சிருக்கு.
ஆமாமா.
அதனால அந்த மரம் வேங்கை மரம் போல, அதுக்கு 6 சொல் சொல்லுதா, ஆறுமுக கடவுளுக்கு உகந்த மரம். அதனால அது வெட்டக்கூடாது.
வேற என்ன பண்ணணும்?
நீங்க என்ன பண்றீங்க, இந்த பிள்ளைய கட்டிக்க உங்களுக்கு ஆசை தானே?
ஆமா, கொள்ள ஆசை.
அப்ப கட்ட யார?
இல்ல.